கரூரில் நேற்று விஜயுடைய மீட்டிங் முடிஞ்ச உடனே ஏற்பட்ட ஸ்டாம்பீடில், கூட்ட நெரிசலில் வந்து 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் ஒருத்தருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்னு வந்து செய்திகள் வந்திருக்கு. இதில் சின்னஞ்சிறு குழந்தைகள் 10 பேர் இறந்திருக்காங்க, பெண்கள் இறந்திருக்காங்க, ஆண்கள் இறந்திருக்காங்க. யாரால் எதனால் இந்த உயிர் பலி அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். விஜய் வந்து தான் போகிற இடத்துல எல்லாம் இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தார், எங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் ஒவ்வொருத்தரமும் வந்து இவங்களுடைய ஆதரவாளர்கள் வந்து சரியாக நடந்துக்கிட்டது இல்லைங்கிறது ரொம்ப நேரடி. சேரை உடைச்சிடுறது, காம்பவுண்ட் வால் வந்து இடிச்சிடுறது, மரத்து மேலே ஏறி நிற்கிறது, மின் கம்பங்கள் மேலே ஏறி நிற்கிறது, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்த பொழுது இதை விஜய் வந்து கண்டிச்சிருக்கணும். அவர் ஒரு தரம் கூட கண்டிக்கலை. அவருடைய கட்சியிலிருந்து சொல்லப்பட்டது, நீங்கள் குழந்தைகளை கூட்டு வராதீங்க, பெண்களை கூட்டு வராதீங்க, வயதானவர்களை கூட்டு வராதீங்க அப்படின்னு கட்சியிலிருந்து இவங்களுக்கு வந்து தன்னுடைய ஆதரவாளருக்கு வந்து செய்தி சொல்லப்பட்டது. ஆனால் அடிக்கடி எம்ஜிஆர் பற்றி பேசுகிற விஜய்க்கு வந்து தெரியணும், எம்ஜிஆர் இதை நேரடியாக பேசுவார், செய்தி கொடுப்பார். இவன் ஒரு பட ஷூட்டிங்காக போகும்போது கூட, நான் வந்து ஒரு பட ஷூட்டிங்காக போகிறேன், கட்சி விவகாரமாக போல, தயவு செய்து விமான நிலையத்துக்கு யாரும் வராதீங்க அப்படின்னு ஒரு தடவை வந்து அறிக்கை விட்டார். இவர் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கணும், இந்த மாதிரியான பிஹேவியரை கண்டிச்சிருக்கணும். ஆனால் இவர் கண்டிக்கலை. அதுக்கப்புறம் அந்த டிஜிபி வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து 10,000 பேர் வந்து குழுமுனாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொன்னாங்க, விஜயுடைய ஆதரவாளர்கள் சொன்னாங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டியிலேருந்து சொன்னாங்க. நாங்கள் 15,000 பேருக்கு ஏறக்குறைய ஏற்பாடு வந்து 500 கான்ஸ்டபிள்ஸ் என்கேஜ் பண்ணியிருக்கேன். 500 கான்ஸ்டபிள்னா 30 பேருக்கு ஒரு கான்ஸ்டபிள்ங்கிறது வந்து லா அண்ட் ஆர்டர் மேனுவல் சொன்னபடி அது வந்து மோர் தென் சஃபிஷியன்ட். 500 பேருக்கு 15,000 பேர் வந்திருந்தாங்கன்னா, ஆனால் வந்திருந்தது வந்து 27,000 பேருக்கு மேலே அப்படின்னு சொல்லி டிஜிபி சொல்கிறாரு. சில ஊடகங்களில் வந்து 50,000ன்னு சொல்கிறாங்க, 1 லட்சம்னு சொல்கிறாங்க, பல லட்சம்னு சொல்கிறாங்க. டிஜிபி சொல்கிறது வந்து கரெக்டாக உண்மையான ஃபிகருக்கு பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 27,000ன்னு சொல்கிறது ஒருவேளை ஒரு 30, 35 வரைக்கும் மேக்சிமம் போயிருக்கலாம். ஏன்னா அந்த இடம் வந்து அவ்வளோ சின்ன இடம், அதுக்கு மேலே அந்த இடத்துல வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அந்த இடத்துல வந்து இவங்க வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, விஜயுடைய பொலிட்டிக்கல் பார்ட்டி லோக்கல் பீப்புள் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து 10,000 பேர் அங்கே வந்து வருவாங்கன்னு சொல்லி. இவங்க ஏறக்குறைய 15,000 பேர் வர்றதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.